ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது August மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த மாதத்தில் என்ன ஒரு விசேஷமான கிரக பார்வை என்றால், மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரமடைகின்றார். சிம்மத்தில் இருக்கின்ற செவ்வாய் பகவான் கன்னியிலிருந்து நேருக்கு நேராக பார்த்து கொள்கின்றார்கள். இதனால் ஜனன காலத்தில் சனி பகவான் யாருக்கு வக்கரம், சனியோ செவ்வாயோ வக்கரமாயிருந்து தற்சமயத்திற்கு அதற்குண்டான தசை நடந்தால் நிச்சயமாக நல்ல பலன்கள். குறிப்பாக சனி தசை நடப்பவர்களுக்கு சனி வக்கர சனி பல வகையான நன்மைகளை கட்டாயம் தருவார் என்பது அடிப்படை விதி. ஜனன காலத்தில் சனி வக்கரமாயிருந்து தற்சமயம் சனி தசை நடப்பவர்களுக்கு இது ஒரு யோகமான காலமே. கிட்டத்தட்ட 5 மாத காலங்கள் நடக்கும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதே வேளையில் ஜனனகால ஜாதகத்தில் சனியும் சம்பந்தப்பட்டு இப்போது அதற்குண்டான வக்கரம் இல்லாமல் சனி தசை நடப்பவர்களுக்கு நிச்சயமாக சகோதர வகையிலையோ மற்ற பொருளாதார வகையிலையோ உடல் ரீதியிலையோ சண்டை சச்சரவுலையோ எந்தெந்த ஆதிபத்தியத்திற்கு அந்த சனியும் செவ்வாயும் ஜனனகால ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறார்களோ அதற்கேற்ற தடைகளும் சங்கடங்களும் தேவையற்ற பிரச்சனைகளும் வருவதற்கு வாய்ப்புள்ளது. அவர்கள் நிச்சயமாக அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை செய்து கொள்ள வேண்டும். இந்த சனி செவ்வாய் பார்வை நாட்டிலும் சரி, வீட்டிலும் சரி, தனி மனிதனுடைய வாழ்விலும் சரி பலவிதமான சங்கடங்களையும் பிரச்சனைகளும் உருவாக்கக்கூடியது. இயற்கையிலும் இயற்கை சூழ்நிலையிலும் மண்ணாலும் நீராலும் நெருப்பாலும் ஒரு சில சங்கடங்கள், ஒரு சில விபத்துக்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதால் ஒவ்வொரு மனிதரும் தெய்வத்தினிடம்தான் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இயற்கையாக எந்த சீற்றம் வராது இருப்பதற்கு தெய்வ அருள் மூலமாக தான் நம்மை தேசத்திற்கு எந்த விதமான பிரச்சனையும் உலகத்திற்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இந்த தெய்வம் தான் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்பதே நமது விருப்பமாகும். ஆக இந்த சனி செவ்வாய் பார்வையால் நிச்சயமாக நல்லா, அதாவது முதலில் சொன்னது போல ஜனன காலத்தில் ஜாதகத்தில் அந்த சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டு அதற்குண்டான தசாபுத்தி நடப்பவர்கள் நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் குறிப்பாக சகோதர உறவுகள் பாதிக்கப்படும் என்பதையும் மற்ற குடும்ப உறவுகள் பாதிக்கப்படும். அந்த சனியும் செவ்வாயும் எந்தெந்த வீட்டிற்கு முதலில் சொன்னது போல ஆதிபத்தியமோ அந்தந்த வீடுகளுக்கெல்லாம் சிக்கல்கள் வரும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். அவரவர் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை அவசியம் செய்து கொள்ளுங்கள். என்ன தெய்வ வழிபாடு என்று செய்ய வேண்டும் என்பதும் இந்த சனி செவ்வாய் பார்வைக்கு என்ன தெய்வ வழிபாடு என்பதையும் நாம் முடிவில் சொல்கின்றோம். இப்போது August மாத பலன்களை பார்க்கலாம். சிம்மராசிக்கு August மாத பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசியிலே கேது, 7லே ராகு இருக்கின்றார். உங்களுடைய ராசிநாதன் 16ஆம் தேதி வரை தன் வீட்டிற்கு 12இல் தனது நட்பு வீட்டில் சந்திரன் வீட்டில் 2, 11 கூடிய புதனோடு சேர்ந்திருக்கின்றார். ராசிநாதன் 12இலே இருப்பதினால் வரவுக்கு மீறிய செலவுகள் இருக்கும். அதிகமான உழைப்பிற்கும் அடிக்கடி பயணங்கள் அமையும். அந்த பயணங்கள் ஒரு சில பயணங்கள் லாப பயணங்களாகவும் ஒரு சில பயணங்கள் தேவையில்லாமல் அலைச்சல் பயணங்களாக இருக்கும். எது எப்படியே இருந்தாலும் 16ஆம் தேதிக்கு பிறகு அவர் தான் சொந்த வீட்டிலே ஆட்சி, அதாவது சிம்மத்திலே ஆட்சி பெறுவார். அப்பொழுது நிலைமைகள் சீராகும். அப்பொழுது ஒரு சில முயற்சிகளெல்லாம் உங்களுக்கு வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகளை தரலாம். இருந்தாலும் இந்த மாதத்தில் சிம்ம ராசிக்காரர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, சனி செவ்வாயினுடைய பார்வை நேரடியாக 2ஆம் வீட்டிற்கும் 8ஆம் வீட்டிற்கும் இருப்பதினால் உங்களுடைய ராசிநாதன் 16ஆம் தேதிக்கு பிறகு என்னதான் வலிமையாக இருந்தாலும் ஒரு சில குறைபாடுகளும் ஒரு சில சவால்களும் ஒரு சில சங்கடங்களும் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. அதற்கேற்றாற்போல் உங்களுடைய புத்திசாலித்தனத்தாலும் உங்களுடைய நிதானமான அணுகுமுறையாலும் பலவிதமான தேவையற்ற சங்கடங்கள் வந்தால் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை நீங்கள் வளர்த்துக்கொள்ள வேண்டும். நின்று நிதானமாக ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் அணுக வேண்டும் என்பதே ஒன்றாம் எட்டு பலன் உங்களுக்கு தெளிவாக விளக்குகின்றது என்பதே அடிப்படை விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் புதன். அவர் மாதம் முழுவதுமே 12இலே இருக்கின்றார். ஆரம்பத்திலே ராசிநாதனுடன் சேர்ந்து இருக்கின்றார். 2இலே செவ்வாய், யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் தனியாக இருக்கின்றார். அவர் தனியாக இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் உங்களுடைய ராசிக்கு 6, 7 கூடிய சனி பகவான் 8இலே இருந்து வகரப்பட்டு நேரடியாக 2ஆம் வீட்டை பார்ப்பதினால் குடும்பமும் சரி, பொருளாதாரமும் சரி, தேவையற்ற வீண் சிக்கல்களும் பிரச்சனைகளும், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும், கௌரவம், குடும்ப கௌரவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும், பொருளாதார விஷயங்களும் சரி, உங்களுடைய வாக்கினால் ஒரு சில சங்கடமும் சரி வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதைவிட முக்கியமான வரவுக்கு மீறிய செலவுகளாகும் என்பதால் இந்த மாதம் சிம்மராசிக்காரர்கள் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் குடும்பத்திலும் சரி, வேலை செய்யும் இடத்திலும் சரி, பழகின்ற நண்பர்களிடத்திலும் சரி, நிதானமாகவும் அமைதியாகவும் பேச வேண்டும். குறிப்பாக பேசாமல் இருந்தால், கூடுமான அளவுக்கு பேசாமலே இருந்தால் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. எவ்வளவுதான் ஒரு சில பெரிய செல்வந்தர்களுக்கே கூட பெரிய அளவில் பண வரவு வந்தாலும் வரவை காட்டிலும் செலவுகள் அதிகமாக இருக்கும். காரணம், ரெண்டிலே செவ்வாய் மட்டுமில்லை, சனியினுடைய வக்கர பார்வை பார்ப்பதினாலும் ரெண்டாம் வீட்டு அதிபதி தனக்கு, அதாவது ராசிக்கு 12இலே இருக்கின்ற காரணத்தினால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பொருளாதாரமும் சரி, வாக்கும் சரி, பணமும் சரி, நிதானமாக நீங்கள் செயல்பட வேண்டும். எந்த காரணத்தை மட்டும் வாக்குறுதி விடக்கூடாது. பண விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். எல்லா வகையிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலமாக இது அமையும் என்பது மிக மிக நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயங்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் சுக்கிரன். அவர் உங்களுடைய ராசிக்கு 11இலே குருவுடன் சேர்ந்து குருவினுடைய பார்வையாக 3ஆம் இடை பார்க்கின்றார். எது எப்படியோ இருந்தாலும் உங்களை காப்பாற்றக்கூடியது உங்களுடைய தைரியம்தான் துணை. தனித்து போகின்ற மனிதனுக்கு யார் துணை என்றால் தைரியம்தான் துணை என்கின்ற ஒரு வேதவாக்கு உள்ளது. அதுபோல் உங்களுடைய தைரியமே உங்களை பிரதானமாக காப்பாற்றும். அதே வேளையில் இளைய சகோதர சகோதரிடத்திலும் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அந்த சுக்கிரனும் 11ஆம் இடத்திலிருந்து 20ஆம் தேதிக்கு பிறகு 12இலே வந்து விடுகின்றார். ஆக இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு செலவுகளாவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. சொந்த ஜாதகத்தில் சாதகமான தசாபுத்தி நடந்தால் அது நடக்கின்ற செலவுகளெல்லாம் சுப விரயங்களாக இருக்கும். இல்லை என்றால் மாறாக வீண் விரயங்களும் வைத்திய செலவுகளும் வட்டி போன்ற தேவையற்ற செலவுகளும் இருக்கலாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
நண்பர்களிடத்திலும் சரி, இளைய சகோதர சகோதரிடத்திலும் சரி, மற்றும் சமுதாயத்திலும் சரி நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். முதலில் சொன்னது போல வாக்கும் சரி, பயணங்களும் சரி, தேவையற்ற பயணங்களையும் நீங்கள் தவிர்ப்பது நல்லது. காரணம், பயணங்களாலும் ஒரு சில பயணங்கள் தேவையற்ற வீண் வெறிய பயணங்களாக ஆகிவிடும் என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாக அமைகின்றது என்பதுதான் தெளிவு. தெரியும் இந்த மாதத்திற்கு சிம்மராசிக்கு சனி செவ்வாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் பேசப்படும். காரணம், உங்களுடைய ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய், யோகத்தை தடுக்கக்கூடியவர் சனி. இருவரும் நேருக்கு நேராக பார்த்து கொள்வதால் அதை சுற்றித்தான் இந்த மாத பலன்கள் உங்களுக்கு வரும். ஆனால் அதிர்ஷ்டவசமாக குரு 11இலே இருக்கின்றார். அவர் 3ஆம் வீட்டையும் 5ஆம் வீட்டையும் 7ஆம் வீட்டை பார்ப்பதனால் தலைக்கு வந்தது தலப்பாவிடு போய்விடும் என்றது போல பலவிதமான சங்கடங்கள் வந்தாலும் அதிலிருந்து நீங்கள் மீண்டு வந்து விடுவீர்கள். இந்த சனி செவ்வாய் சம்பந்தப்பட்ட மைனஸ் பாயிண்ட், அதாவது சங்கடங்கள் எல்லாம் ஜனன காலத்தில் உங்கள் சொந்த ஜாதகத்தில் சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டு இருக்க வேண்டும். நேருக்கு நேர் இதுபோல் பார்த்து கொள்ள வேண்டும். அதற்குண்டான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு மட்டும்தான் மேலே சொல்கின்ற கெட்ட பலன்கள் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வருமே தவிர, அப்படி இல்லாதவர்களுக்கு சனி செவ்வாய் பார்வை அது வெறும் பார்வை அளவிலே இருக்கும், உங்களை எந்த வகையிலும் பாதிக்காது என்பதும் நீங்கள் தெளிவாக நினைவில் கொள்ள வேண்டும் என்பதை ஆரம்பத்திலே சொல்லியிருக்கின்றோம். மீண்டும் உங்களுக்கு நினைவுகள் படுத்துகின்றோம். உங்களுடைய ராசிக்கு நாளுக்குடைய செவ்வாய் ஆகின்றார். அவர் ரெண்டிலே அவரை சனி செவ்வாய் பார்ப்பதினால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சுகங்கள் எல்லாவற்றிலும் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குறிப்பாக உங்களுடைய தாயாருடைய உடல்நலிலும் தகப்பனார் உடல்நலிலும் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். காரணம், சனி 4க்கும் உடையவர் 9க்கும் உடையவர். தாயையும் குறிப்பார், தந்தையும் குறிப்பார் என்பது தெளிவு. வகர சனியினுடைய பார்வை இருவருமே பாதிக்க அடையலாம். சொந்த ஜாதகத்தில் அப்படிப்பட்ட தசாபுத்தி நடந்தால், இல்லை என்றால் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உணவு விஷயத்திலும் சரி, உறவினர்கள் விஷயத்திலும் சரி, நண்பர்கள் விஷயத்திலும் சரி, எல்லா வகையிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் நிச்சயமாக இந்த மாதம் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். இல்லை என்றால் நிச்சயமாக கவனச்சிதறல் ஏற்படும். இன்றைக்கு படிக்க வேண்டியதை நாளைக்கு, நாளைக்கு படிக்க வேண்டியதை நாளன்னைக்கு என்று தள்ளி தள்ளிக்கொண்டே பளு சுமை ஏறிவிடும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். கவனச்சிதறல் ஏற்படும். கவனச்சிதறல் பதிலாக முழுமையான கவனத்தை நீங்கள் கல்வியில் செலுத்த வேண்டும் என்பது தெளிவு. தாயார் உடல்நலத்தில் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். வண்டி வாகனங்களில் போகும்போது எச்சரிக்கை. ஒரு சில தொழிலதிபர்களோ மற்ற வசதி உள்ளவர்களோ இந்த மாதம் ஏதாவது வாகனங்களை வாங்க வேண்டும் என்றாலும், பூமி சம்பந்தப்பட்ட நிலங்களையோ அல்லது மற்ற சொத்துக்களையோ வாங்க வேண்டும் என்றாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசனை செய்ய வேண்டும். சம்பந்தப்பட்ட நபர்கள் பணம் கொடுத்தால் அதற்கு முறையான டாக்குமெண்ட், வரவு செலவு கணக்குகள் எல்லாவற்றையும் நீங்கள் ஆய்வு செய்ய வேண்டும். வாகனங்களுக்கும் இது பொருந்தும். எல்லா வகையிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலமாக இந்த மாதம் அமையும். நான்காம் வீட்டின் மூலமாக சிம்மராசிக்காரர்கள் ஆண்களும் பெண்களும் மிக தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாக அமைகின்றது. சிம்மராசிக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதி குருவாகின்றார். அவர் 11இலிருந்து ஆரம்பத்தில் சுக்கிரனுடன் சேர்ந்து ஐந்தாம் வீட்டை பார்க்கின்றார். அதனால் உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். அதே வேளையில் நிறைவேறுவது முழுமையாக நிறைவேறாத ஏதோ ஒரு வகையில் தங்குத்தடையாக நின்றுவிடும். முழுமையாக நிறைவேறாத ஒரு மன வருத்தம் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். அது குடும்ப விஷயங்களாக இருந்தாலும் சரி, உங்கள் பிள்ளைகள் விஷயமாக இருந்தாலும் சரி, ஈடுபடுகின்ற துறை, பணம், தொழில் எந்த துறைகளாக இருந்தாலும் அதற்கும் காரணம் ஐந்தாம் வீட்டை 2இலே இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய பார்வையும் 8இலே இருக்கக்கூடிய சனியினுடைய 10ஆம் பார்வையும் ஐந்தாம் வீட்டிற்கு கிடைக்கிறது. குருவினுடைய பார்வை கிடைப்பதனால் ஒரு கவசம் போல் உங்களுக்கு தலைக்கு வந்தது தலப்பாவையிட போய்விடும். ஆனால் ஏதோ ஒரு வகையில் மனதுக்கு இனிமையான காரியங்கள் நடக்கிற மாதிரி இருக்கும், நடக்கவும் செய்யும். 75% முடிந்துவிடும், மீதி 25% முழுமையடையாமல் நிற்கும். அது அடுத்த மாதத்திற்கு பிறகு அது கிளியரன்ஸ், அதாவது வழி விடும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். போட்ட திட்டமெல்லாம் போட்டபடி இருக்கும். அதற்கென்று உங்கள் முயற்சியை நீங்கள் விட்டுவிடாமல் தொடர்ந்து பாடுபட்டு கொண்டே இருங்கள். உங்கள் முயற்சி வெற்றி அடைவதற்கு அதற்குண்டான நேரங்கள், அதாவது சனி செவ்வாய் பார்வை விலகிய பிறகு அந்த முயற்சிகள் அத்தனை வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் வரும். அப்போது உங்கள் மனம் சந்தோஷம் அடையக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும் என்பதும் தெளிவு. உடைய ராசிக்கு 6 கூடையவர் சனி பகவான், அவர் 8இலே இருக்கின்றார். செவ்வாய் பார்வை இருந்தாலும் 6 கூடையவர் 8இல் இருப்பதால் 6ஆம் எட்டு கெடபலன்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகிவிட்டது என்ற அர்த்தம். அதே வேளையில் போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் மறைமுகமாகவே இருக்கும், நேரடியாக உங்களுக்கு தாக்காது என்பதுதான் உண்மை. உங்களுடைய ராசிக்கு 7 கூடையவர் சனி, அவர் 8இலே இருக்கின்றார். 7இலே ராகு இருந்தாலும் குருவினுடைய பார்வை இருக்கிறது. 7ஆம் எட்டு அதிபதி சனி செவ்வாய் சம்பந்தமாக இருப்பதினால் இந்த காலகட்டத்தில் இளைஞர்களும் இளம்பெண்களும் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தேவையற்ற குணக்குறைவான தகுதியற்றவர்களுடைய நட்பு ஏற்படும். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் தவறுதலான பழக்க வழக்கங்களுக்கு ஆட்படவும், தவறுதலான மனிதர்களை காதல் என்ற போர்வையில் தேர்வு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். அதெல்லாம் பின்னால் மிகப்பெரிய சங்கடங்களில் எடுத்துக்கொண்டு போய்விடும். தவறுதலான மனிதர்களிடத்தில் சேர்க்கை ஏற்படுவதெல்லாம் இப்படிப்பட்ட கோச்சார கிரகங்களின் மூலம், இப்படிப்பட்ட கோச்சார கிரகங்களையும் சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் மூலம் என்பதும் நினைவில் கொள்க. திருமணமாகாத இருக்கின்ற ஆண்களும் இளம் பெண்களும் இளைஞர்களும் சரி, பெண்ணையும் பையனையும் செலக்ட் செய்யும்போது மிக மிக எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டம். கூடுமான அளவுக்கு இந்த மாதத்தை தவிர்த்துவிட்டு அடுத்த மாதத்திற்கு தள்ளி போட்டாலும் நன்மையே என்பதுதான் கோச்சார கிரகங்கள் தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். உடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் குரு பகவான், அவர் 11இலே இருக்கின்றார். 8இலே சனி, அஷ்டம சனி நடப்பதினால் முதலில் சொன்னது போல வக்கரமாகவும் சனி செவ்வாயினுடைய பார்வையும் இருக்கிறது. சொந்த ஜாதகத்தில் அப்படி இருந்தால் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லையென்றால் தேவையற்ற 8ஆம் எட்டு கெடுபலங்கள் முழுமையாக ஒரு சிலருக்கு தாக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அது அப்படிப்பட்ட தசாபுத்தி இல்லாதவர்களுக்கு பெரிய சங்கடங்கள் வராது என்பதும் தெளிவு. இருந்தாலும் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை அவசியம் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 9 கூடிய வரும் செவ்வாய், ஒன்பதாம் எட்டு அதிபதி செவ்வாய் 2இலே இருந்து 8ஆம் பார்வையாக 9ஆம் எட்டை பார்ப்பதினால் மறைவு தோஷம் இல்லை. ஆனால் செவ்வாயினுடைய பார்வையால் 9ஆம் எட்டு அதிபதியான செவ்வாய் பாதிக்கின்றார். ஆனால் தந்தையாலும் தந்தை ஒருவர் மூலமாக ஒரு சில வீண் விரோதங்களும் சங்கடங்களும் அல்லது சொத்து பிரச்சனைகளும் பகையாகி ஒரு சிலருக்கு காவல் நிலையமோ அல்லது நீதிமன்றங்களோ செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகலாம். அல்லது தந்தைக்கு உடல்நலம் பாதிக்கலாம். ஏதோ தந்தை சொல்ல நீங்கள் மீறக்கூடிய அமைப்புகளும், தந்தையும் மகனுமாக இருந்தால் ஒருவரை ஒருவர் சண்டை போட்டுக்கொண்டு உங்களுடைய குடும்ப கௌரவத்தில் காற்றிலே பறக்க விடக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாக்கக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது. அதனால் தந்தையினிடத்தில் கூடுமான அளவுக்கு தந்தை சொல்லை மீறாமல் இருப்பதே எதிர்காலத்திற்கு நன்மையை தரக்கூடிய அமைப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் அமையும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் சுக்கிரன். அவர் 11இலே யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவானுடன் இருக்கிறார். இவ்வளவு சங்கடங்கள் சிம்ம ராசிக்கு இருந்தாலும் இந்த கோச்சார பிரகாரம் 10ஆம் வீட்டு அதிபதி 11இலே குருவுடன் சேர்ந்து இருப்பதினால் லாபங்களுக்கு எந்த விதமான குறைபாடும் இருக்காது. தொழிலதிபர்களுக்கு தொழில் அமோகமாக இருக்கும். பணியில் இருப்பவருக்கு ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். அதுவும் 20ஆம் தேதிக்கு பிறகு அந்த இடமாற்றங்கள் ஏற்படும். தாராளமாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். ஏற்கனவே அஷ்டம சனி வேறு நடக்கிறது. எதிர்காலத்தில் ஏற்றமான நல்வாழ்வுக்கு இந்த மாற்றங்கள் எந்த விதமான மாற்றங்கள், உள்நாடு மாற்றங்களாக இருந்தாலும் சரி, வெளி மாவட்ட மாற்றங்களாக இருந்தாலும் சரி, வெளிநாடுகளாக இருந்தாலும் சரி, அந்த மாற்றங்கள் ஏற்றமான மாற்றங்களாக எதிர்காலத்தில் அமையும் என்பதால் தாராளமாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் புதனாகின்றார். அவர் 12இலே இருக்கின்றார். ராசிநாதனுடன் சேர்ந்து 11இலே குருவும் சுக்கிரனும் இருப்பதினால் ஒரு சில லாபங்கள் உங்களுக்கு வந்து அடையலாம். இருந்தாலும் மூத்த சகோதர சகோதரிடத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். லாபங்கள் 90% முடிந்த அளவுக்கு இருக்கும். ஏதோ ஒரு வகையில் 10% கைக்கு கெட்டியது வாய்க்கு எட்டவில்லை என்ற கோணத்திலே இருக்கும். அது மிக விரைவிலே அடுத்த மாதம் சரியாகும். இருந்தாலும் உங்களுடைய முயற்சியை நீங்கள் விட்டுவிடாதீர்கள். லாபத்தை நோக்கி உங்களுடைய பயணங்கள் அமையும். ஆனால் உங்கள் கைக்கு வருவதற்கு சற்று காலதாமதம் ஆகும் என்பதே August மாத சிம்மராசிக்காரர்களுக்கு ஆணுக்கும் பெண்ணுக்கும் உகந்த பலன்களாக அமையும் என்பதே உண்மை. உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். அங்கே ராசிநாதனும் புதனும் இருப்பதினால் பெரிய சங்கடங்களெல்லாம் 12ஆம் வீட்டின் மூலமாக இருக்காது என்பதுதான் தெளிவான உண்மையாகும். ஆக சிம்ம ராசிக்கு சனி செவ்வாய் பார்வையால் ஏற்படக்கூடிய மைனஸ் பாயிண்டை தவிர பார்த்தால் மற்றபடியாக சாதகமாக இருக்கும். அந்த மைனஸ் பாயிண்ட்டும் முதலில் சொன்னது போல அப்படிப்பட்ட கிரக அமைப்பு ஜனன காலத்திலிருந்து அதற்குண்டான தசாபுத்திகள் நடப்பவர்களுக்கு மட்டுமே பாதிப்பு, மற்றவர்களுக்கு எந்த அளவுக்கும் பாதிப்பு இருக்காது. சனி செவ்வாய் பார்வை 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 அளவிலே இருக்கும், உங்களை எதுவும் பாதிக்காது என்பதே அடிப்படை உண்மையாகும். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்க்கலாம். ஆஞ்சநேயர் சுவாமியை வழிபடுவதும், ராம மந்திரத்தை 108 தடவை எழுதுவதோ அல்லது ஜபம் பண்ணுவதோ, சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்வதோ, கந்தசஷ்டி கவசத்தை படிப்பது, விஷ்ணு சகஸ்ரநாமத்தை தெரிந்தவர்கள் படிக்கலாம், தெரியாதவர்கள் காலையோ மாலையோ வீட்டில் காதால் கேட்கலாம். இது நல்ல பலன்களை கட்டாயம் தரும். குறிப்பாக சனி செவ்வாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு இது முற்றிலும் கவசம் போல் காப்பாற்றும். அருகாமையில் எந்த திருக்கோயில்களாக இருந்தாலும் நிச்சயமாக நெய் தீபம் ஏற்றி வருவது சிறப்பு. குறிப்பாக ஆஞ்சநேயரையும் ஆஞ்சநேயர் சுவாமியையும் முருகப்பெருமானையும் வீட்டில் படம் வைத்து வணங்குவது எல்லா விதமான நன்மைகளும் தரும். முடிந்தவர்கள் கட்டாயம் சுந்தரகாண்டத்தையும் கந்தசஷ்டி கவசத்தையும் பாராயணம் செய்யலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் வீட்டிலேயே படத்தை வைத்து நிச்சயமாக வணங்குவது எல்லா விதமான நன்மைகளை தரும். வசதியும் வாய்ப்பும் இருப்பவர்கள் ஆறுபடை முருகன் கோயிலுக்கு ஏதாவது ஒரு கோயிலுக்கோ அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் சுவாமி கோயிலுக்கு சனிக்கிழமை தோறும் சென்று தரிசனம் செய்துவிட்டு வருவது எல்லா விதமான நன்மைகளும் தரும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம்.